Hello friends, welcome to nitheeshs world. எல்லாருக்கும் ஆடி மாதம் முதல் நாள் நல்வாழ்த்துக்கள். இந்த ஆடி பண்டிகை அப்படிங்கிறது வந்து எல்லா பண்டிகைகளையும் அழைச்சிட்டு வரும். அதனால தான் இந்த ஆடி மாதத்தை வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. இந்த ஆடி மாதம் வந்து ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒவ்வொரு மாதிரி கொண்டாடுவாங்க. அதாவது சேலம் மாவட்டம் அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆடி பால் அப்படின்ட்டு எல்லாம் செய்கிறது. அங்கே வந்து தேங்காய் சுட்டு அதை வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. இந்த ஆடி மாதம் ஃபுல்லாமே அம்மனுக்கு வழிபாடு அப்படிங்கிறதுனால நிறைய மாரியம்மன் கோவில்களில் வந்து ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி செவ்வாய்க்கிழமை இதெல்லாம் வந்து ராகி கூழ் வந்து செஞ்சு அம்மனுக்கு படையல் போடுவாங்க. ரெண்டாவது, இந்த ஆடி மாதத்தில் வெயிலும் அதிகமாக இருக்கும், மழை தூறலும் நிறையா இருக்கிறதுனால பல வியாதிகள் வரும். அதனால் வந்து சாமிக்கு குளிர வைக்கிறதுக்காக நிறைய அபிஷேகங்கள் பண்ணுவாங்க. இப்படி அம்மனை வழிபடுற இந்த மாதத்தை ரொம்ப சிறப்பாக கொண்டாட போகிறோம் நாங்களும். இன்றைக்கி வந்து சாமிக்கு தேவையான பழங்கள் எல்லாம் வெத்தலை பக்கெல்லாம் வாங்கியாச்சு. பெண்கள் மட்டுமே சிறப்பாக வழிபடுற செவ்வாய் பிள்ளையார் அப்படின்னு சொல்லிட்டு வழிபடுற ஒரு இடம் இருக்குது இங்கே. ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. லட்சுமி நோம்பு வரும், அப்புறம் ஆவணி அவிட்டம் வரும். தோட்டத்துலேருந்து ரோஜா பூ பறித்து சாமிக்கு வைக்க போகிறேன். நம்ம வீட்டு தோட்டத்தில் அழகாக 2 ரோஜா பூத்துருக்கு. இதை இன்றைக்கி சாமிக்காக கட் பண்ணி எடுக்க போகிறேன். ரெண்டு அழகான ரோஜாக்கள். அங்கே பழைய வீட்டில் இருக்கும்போது நிறைய படங்கள் இருந்தது, எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். இனி இந்த வீட்டுக்கு வந்து காத்தோட்டம் அதிகமாக இருக்கும், நிறைய புழுதி படியுது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் எடுத்து வச்சுருக்கேன். இனி புது வீட்டுக்கு போயிட்டு தான் நிற்காது நிற்காது, ஒரு விளக்கு கூட எரியாது, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. சரி, ஓகே, சீக்கிரமாக விரைவில் வீடு கட்டுற பணி முடிஞ்சு நம்ம எல்லா சாமியும் வச்சிடலாம். இன்றைக்கி என்ன சமையல் பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து ரசம், எலுமிச்சம்பழ ரசம். ஃபஸ்ட்டு இலைக்கு பருப்பு வச்சிட்டேன். தயிர் பச்சடிக்கு தயிர் ஃப்ரிட்ஜில் இருக்குது, தாளித்து மட்டும் கொட்டி எடுத்தால் போதும். ரொம்ப ஸ்பெஷலான தேங்காய் பால் பாயசம் கொஞ்சம்தான் வச்சுருக்கேன். கொஞ்சம்னா இது குண்டானில் பெரிய குண்டான். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் போர் வேறு ரிப்பேர் ஆகிடுச்சி. அதனால் நிறைய பாத்திரங்கள் தேய்க்க முடியாமல் கிடக்கு. ஒரு நாள் கிழமைனா இந்த மாதிரி கஷ்டமாக இருக்குது. சோதிக்கிறார் கடவுளா என்னன்னு தெரியல. போர் ரிப்பேர் ஆனதுனால தண்ணி மாடிக்கு வரல. இருக்கிற பாத்திரத்தை வச்சு நான் செஞ்சுருக்கேன் இன்றைக்கி தேங்காய் பால் பாயசம். அதுக்கப்புறம் வாழைக்காய் கறி தேங்காய் போட்டு பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அப்பளம் பொரித்து இதில் வச்சுட்டேன். இன்றைக்கி குக்கரில் தான் சாதம் வச்சேன், பாத்திரம் தேய்க்க முடியாதனால. அதே மாதிரி வடைக்கு பதிலாக போண்டா செஞ்சுட்டேன். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் கூட அதிகமாக போச்சு மிக்சியில், அதனால் அது பண்ணியாச்சு. பூசணிக்காய் சாம்பார். இன்றைக்கி வெங்காயம் சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறதுனால பூசணிக்காய் சாம்பார் பண்ணிட்டேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி வெங்காயம் பூண்டு போடாமல் சமைக்கிற அன்றைக்கி ரொம்ப சூப்பராக இருக்கும். அது விசேஷ நாட்களை செய்யும்போது இன்னும் சூப்பராக அமையும். ஓகே, இதுதான் இன்றைக்கி சமையல். இனி தயிர் பச்சடி மட்டும் ரெடி பண்ணணும்.
இனி பூஜையெல்லாம் அவங்க அப்பா இன்னும் வரல, அங்கே கடையிலே இருக்கார். வந்ததுக்கப்புறம் தான் பூஜைக்கு ரெடி பண்ணணும். சரி ஓகே. இனி சாயங்காலம் நித்தியஸ்ரீ வந்தான்னா அவளுக்கு ஹாப்பியாக இந்த மாதிரி பண்டிகை நாளில் குழந்தை வீட்டில் இருக்கணும்னு ஆசைப்படுவேன், இருக்க முடியாது அவங்களால. சாயங்காலம் வந்தோடனே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அவளுக்கு இலையில போட்டு சாப்பிட. ஓகே, நீ சாயங்காலமாக நித்தியஸ்ரீ வந்தோடனே பார்க்கலாம். செல்லக்குட்டி ஸ்கூல்லேருந்து வந்தாச்சு. வந்தோடனே அவளோட ஈவினிங் ரொட்டீன் பாருங்கள். வந்தோடனே தலை பின்னி விட்டதை அழகாக அவுத்து சிக்கு எடுத்து மறுபடியும் அங்கே சேட்டை சேட்டை அவ்வளோ சேட்டை எல்லாத்தையும் எடுத்து அவுத்து பிரித்து அப்படி மூட்டை கட்டி மேலே கொண்டை போட்டுருவா. அதுதான் இப்போல்லாம் அவளுக்கு பெரிய வேலையாக இருக்குது. என்னன்னு தெரில, இப்போல்லாம் கொண்டை போட்டுடுறா. வெக்க தாங்கலை போல இருக்குது. கிளைமேட்டும் ஒரு மாதிரி பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். வரும்போதே ரொம்ப டயர்டாக வந்தால் ரொம்ப முடியல அவளால். மழையும் வரல வெயிலும் இல்லைங்கிற மாதிரி இருக்குது. அதனால தான் அவள் ரொம்ப அங்கே வீட்டில் சிமெண்ட் போட்டாங்க, அதுதான் அதனால் ரொம்ப டயர்டாக இருக்கா. அவள் ஈவினிங் வந்த உடனே ஃப்ரெஷ்அப் ஆவா ஃபஸ்ட்டு. இதெல்லாம் எடுத்து போட்டியா? ஓகே. ரிப்பன்லாம் எடுத்து பத்திரமா அந்த இதில் கொக்கியில் மாட்டிடுவா. அதுக்கு கரண்ட்டு வேறு இல்லை, இனி வரும்போது தான் கரண்ட் போச்சு. இல்லாட்டா ஏசி போட்டு வச்சுருப்பேன். இன்றைக்கி பிள்ளைக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரிடா ஓகே. அப்படி ஜன்னலில் தொங்க விட்டு வச்சுருவா. கிளைமேட் வந்து ரொம்ப மழை வரும்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் புழுக்கம் தாங்க முடியல. இல்லைம்மா? சரி ஓகேடா, பத்திரமா வச்சுருவா. நாளைக்கு தலை வரும்போது எடுத்து கொடுப்பா. அதுக்கப்புறம் வந்து மூஞ்சி கை காலெல்லாம் அலம்பிட்டு ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு சாப்பிட உட்காருவா. இன்றைக்கி ஸ்பெஷல் இல்லை நித்தியஸ்ரீக்கு வடை பாயசம்லாம் இல்லை. உனக்கு பிடிக்குமா வடை பாயசம்லாம்? பிடிக்குமா? ஏய்யா, இலை போட்டு உக்காந்து ஜம்முன்னு சாப்பிட்லாம். என்ன பேசாமா?
엄마 나도다.
நான் அம்மா எவ்வளோ பேசுகிறேன், நீ பேசவே மாட்ற.
엄마 나도다.
ஆ, உப்புமா சாப்பிட்டியா?
엄마 우카 칼랄레
ஆ, ஓ, இன்றைக்கி வந்து உப்புமா தான் கொடுத்து விட்டேன் காலையில். ஆமாம்,
칼랄레
கடலை நல்லா இருந்ததில்ல காலையில் ஸ்நாக்ஸு கடலை.
우카 어디가 키스
புளிச்சுதா? சரி.
아마라가 엄마
மிளகாயா? உம்மால மிளகா இருந்ததாடா? எடுத்து ஓரமாக வச்சிட வேண்டியது தானே.
오빠
குப்பையில் போட்டியா? சரி ஓகே. அவள் என்ன கேட்குறாளோ அப்புறம் இவளுக்கும் அதே தான் பேக் பண்ண வேண்டியதாக இருக்குது. அவளுக்கு வந்து இப்போ இந்த மாதிரி வெரைட்டியாக கேட்குறா. ஒரு நாள் வந்து சேமியா உப்புமா, ஒரு நாள் ராகி சேமியா உப்புமா, ஒரு நாள் ரவா உப்புமா, இந்த மாதிரி உப்புமா ஐட்டமாக கேட்குறா. இன்றைக்கி தான் வாரத்தில் இன்றைக்கி ஒரு நாள் தான் உப்புமா பண்ணி கொடுத்தேன். அப்பா தலை காஞ்சிருச்சா? ஓகே காஞ்சிருச்சு. அம்மா
나 பொண்ணு
நீ பொண்ணா? என் தங்க பொண்ணு. சே அங்கே ஆ சரிடா, ஓகே பாய்.
பேய்
நம்ம ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு சாப்பிட்லாம். Okay bye.
நான் காபி.
காப்பி வேணுமா? ஐயய்யே, உனக்கு வடை பாயசம் வேணாமா?
ஆ தாங்க.
தாங்க. சரிடா, ஓகே.
அப்புறம் லாஸ்ட்டு காபி.
ம், காப்பி அப்பாவுக்கு. அதில் கொஞ்சம் இருக்கு, இருக்காது, குடிக்கூடாது. ம், சீ சீ சீ.
டீ கலர.
ம் ம் கொட்டிக்கு போது வை.
குறைக்கலாம் டக்கு.
ம், சரிடா, ஓகே பாய் சொல்ல எல்லாருக்கும்.
அல்ல பாய் பாய்.
பாய் பாய், thank you.
கை.
சரி, ஓகே, thank you for வாட்சிங்.
வாசி ஆ அப்படியா இருக்கு.
ஆமாம், ஹாப்பியாக இருங்க.
பாருங்க.
வேர்த்து கொட்டுது பிள்ளைக்கு. சரி போ, ஃப்ரெஷ்ஷாக பாடலாம். Bye bye. ம்.